எனக்கு டிவோர்ஸ் வேணும்.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
ஒரு மனுஷனுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அவன் மாறவே மாட்டான் டாக்டர். இந்த விஷயத்துல சந்தேகப்படுறவங்க வேற எந்த விஷயத்துல சந்தேகப்பட மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னால ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்க முடியாது டாக்டர்.
உன்னை ப்ரூவ்லாம் பண்ண சொல்லம்மா, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
எதுக்கு மறுபடியும் என்ன சந்தேகப்படுறதுக்கா?
இங்க பாருமா, உலகத்திலேயே எந்த மருந்தாலையும் குணப்படுத்த முடியாத ஒரே வியாதி சந்தேகம் மட்டும்தான். பாத்தீங்களா தினேஷ், உங்க சந்தேகம் உங்க காதலையும் கல்யாண வாழ்க்கையும் சேர்த்தே அழிச்சிடுச்சு.
டாக்டர், அது ஏய், அது ஏதோ கோவத்தில் பேசிட்டேன். என் தப்பை சரி பண்ணிக்க ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடு. நம்ம பிறக்க போகிற குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் நான் உன் மேலே சந்தேகமே பட மாட்டேன்.
சத்தியமா?
சத்தியமாக. இதுக்கு போய் டிவோர்ஸு கிவோர்ஸ்ன்னு பேசிக்கிட்டு.
இங்க பாருங்க, இனிமேலாவது சந்தேகப்படாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுங்க.